அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மணிமேகலை தொடர்பான முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 30 வினாக்கள். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்திர விழாவின் நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமையும் மணிமேகலையில் உள்ள காதை எது? ஆன்சர் விழாவரை காதை. ஆன்சர் என்ன? விழாவரை காதை. மணிமேகலையின் விழாவரை காதையில் இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது? ஆன்சர் என்ன சொல்லுங்க? 28 நாட்கள். ஆன்சர் 28 நாட்கள். மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? மணிமேகலையில் உள்ள காதைகளினுடைய எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பாருங்க, 30. ஆன்சர் 30. அடுத்த வினா, மணிமேகலையில் இடம்பெற்றுள்ள முதல் காதையினுடைய பெயர் என்ன? ஆன்சர் விழாவரை காதை. ஆன்சர் என்ன? விழாவரை காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். ஆன்சர் என்ன? சீத்தலை சாத்தனார். தமிழினுடைய முதல் சமய பௌத்த காப்பியம் எது? தமிழினுடைய முதல் சமய பௌத்த காப்பியம் எது? ஆன்சர் மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. அடுத்த வினா, மணிமேகலையின் அமுத சுரபியில் முதன் முதலில் அன்னமிட்டவர் யார்? முதல் முதல்ல அன்னமிட்டவர் யாரு? ஆன்சர் ஆதிரை. ஆன்சர் என்ன? ஆதிரை. மணிமேகலை நூல் முழுவதும் எந்த பாவினால் ஆனது? ஆன்சர் ஆசிரியர் பா. ஆன்சர் என்ன? ஆசிரியர் பா. மணிமேகலை எந்த தீவில் அமுத சுரபியை கண்டெடுத்தாள்? எந்த தீவு? ஆன்சர் மணிபல்லவ தீவு. ஆன்சர் என்ன? மணிபல்லவ தீவு. கீழ்கண்டவற்றில் சீத்தலை சாத்தனாரினுடைய சம காலத்தவர் யார்? சீத்தலை சாத்தனாருடைய சம காலத்தவர் யாரு? ஆன்சர் இளங்கோவடிகள். ஆன்சர் என்ன? இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவன் என்று சாத்தனாரை அழைத்தவர் யார்? யார் சொல்லுங்க? ஆன்சர் இளங்கோவடிகள். ஆன்சர் என்ன? இளங்கோவடிகள். அறம் யா எனப்படுவது யாதனின் மறவாது இது கேள் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை.
ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. கேள்வி இப்படி கூட கேட்கலாம். பட்டி மண்டபத்தை பற்றி குறிப்பிட்டுள்ள நூல் எது? கண்டவற்றில் பட்டி மண்டபத்தை பற்றி குறிப்பிட்டுள்ள நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் மணிமேகலை தான் சரியான ஆன்சர். மணிமேகலை பிறந்த ஊர் எது சொல்லுங்க? பூம்புகார். மணிமேகலை எந்த ஊரில் பிறந்தாங்க? பூம்புகார். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை எந்த மத சார்புடையது? எந்த மத சார்புடையது? பௌத்த மதம். ஆன்சர் என்ன? பௌத்த மதம். பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமோ முறையோடு நாற்றுமின் இவ்வரிகளை இயற்றியவர் யார்? யார் இயற்றிக்கா? சீத்தலை சாத்தனார். ஆன்சர் என்ன? சீத்தலை சாத்தனார். கீழ்கண்டவற்றுள் பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? ஆன்சர் பாருங்க, மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. அதாவது மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம் ரெண்டுமே கொடுத்திருந்தாலும் ரெண்டுமே வந்து ஒரு சில இடத்துல சரியான ஆன்சர் தான் வரும், பார்த்துக்கோங்க. மணிமேகலையை எழுதிய சீத்தலை சாத்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஆன்சர் என்ன? கிபி 2ஆம் நூற்றாண்டு. காய்குலை கமுழும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமின் இவ்வரிகள் மணிமேகலை நூலில் எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது? எந்த காதையில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, விழாவரை காதை. ஆன்சர் என்ன? விழாவரை காதை. தொடர்நிலை செய்யுள் வரிசையில் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்பவை? ஆன்சர் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் எது? கண்டவற்றில் மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் எது? சமணத்துறவி, தீயும் தீண்டாத தேவி, வீரமங்கை, பசிப்பினி போக்கிய பாவை. இது நான்குமே வந்து மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். அடுத்த வினா, பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கைக்கு தீவுத்திலகை கூறும் இன்னொரு பெயர் என்ன? இன்னொரு பெயர் என்ன? கோமுகி. ஆன்சர் என்ன? கோமுகி. கோமுகி என்பதன் உடைய பொருள் என்ன? கோமுகி என்பதனுடைய பொருள் என்ன சொல்லுங்க? பசுவினுடைய முகம். ஆன்சர் என்ன? பசுவின் முகம். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை எங்கு அழைத்து சென்றது? ஆன்சர் மணி பல்லவ தீவிற்கு. ஆன்சர் என்ன? மணி பல்லவ தீவு.
ஆபுத்திரன் வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னவர் யார்? ஆன்சர் அறவணடிகள். ஆன்சர் என்ன? அறவணடிகள். மணிமேகலை காப்பியம் வலியுறுத்துவது எது? எதை மணிமேகலை காப்பியம் வலியுறுத்துகிறது? துறவரம். ஆன்சர் என்ன? துறவரம். மணிமேகலை காப்பியம் எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் 4286 அடிகளை கொண்டது. மணிமேகலையை பின்தொடர்ந்து வந்த சோழ நாட்டு இளவரசன் யார்? மணிமேகலையை பின்தொடர்ந்த சோழ நாட்டு இளவரசன் யாரு? உதயகுமாரன். ஆன்சர் என்ன? உதயகுமாரன். மணிமேகலை இறந்த ஊர் எது? காஞ்சிபுரம். ஆன்சர் என்ன? காஞ்சிபுரம். கீழ்கண்டவற்றில் ஐம்பெரும் காப்பியம் அல்லாதது எது? சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்களில் வரும். சூளாமணி என்பது ஐஞ்சிருங்காப்பியங்களில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான விடையளிக்க முடிஞ்சது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.